இந்த எப்படி ஆழ்வான் ஸ்தோத்திரம் பிராட்டிய ஸ்தோத்திரம் பண்றாலோ அதே மாதிரி சுவாமி தேசிகனும் தாயார் விஷயமாக சொல்லச்சு ஆசம்சாரம் விதத்தமைக்கிறது. ஆசம்சாரம்னா இந்த சிருஷ்டிக்கு உட்பட்ட உலகம் இருக்கு, அந்த உலகத்துல இருக்கிற வஸ்துக்கள் எல்லாம் அதுக்கு பேர் ஊர்லாம் இருக்கும் இல்லையோ, அந்த சொற்கள் அது அர்த்தம் உடையது, இவை எல்லாமே சரஸ்வதி மயம், வாங்மயம். அதான் வாங்மயம்னு சொல்லுவாங்க. வாங்மயம்னா சொல்லுக்கும் பொருளுக்கும் உட்பட்டதுதான் வாங்மயம்னு அர்த்தம். ஒரு பொருளுக்கு ஒரு பேரை சொன்னா அந்த பேருடைய அர்த்தம் அதுலேயே அடங்கி அடங்கி கிடைக்கும் இல்லையா? அதுக்கு அதுக்கு பேரு கிடையாது, அதுக்கு அப்படின்னாக்கா அது வஸ்துவா இருக்காது இல்லையா? ஒரு அது வஸ்துவா இருக்கு, அது பேருடையதா இருக்கு அப்படின்னு சொன்னா அது அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் எதிர்பூதி, சொல்லுக்கும் பொருளுக்கும் அது அது வாக்கும் உருவம் உடையது. அது எத் விபூதி, அது எந்த சரஸ்வதிக்கு வசப்பட்டதோ. மேரு தன்வா, மேரு தன்வான்னா என்ன அப்படின்னா மேரு மலையை வில்லாக வச்சிருந்துதான் சிவன். சிவன் வில்லா வச்சுக்கிறதுக்கு காரணம் எதுக்கு அப்படின்னு சொன்னா அது அவருடைய மனைவி இருக்காளே பார்வதி, அவருடைய பூர்வம் எப்படி இருக்குன்னா வில்லு போல இருக்கு. அந்த புருவ நெருப்ப நெருப்பு புருவத்துடைய நெளிவு நெளிவு இருக்கும் இல்லையோ, அது வில் போலதான் இருக்கும். அதனால அப்படிப்பட்ட வில்லை அம்பு, அதாவது பார்வதியுடைய வில்லியை போன்ற அம்பை உடைய சிவன் குசும தனுஷா, இந்த மன்மதன் இருக்கானே அவனும் கையில ஒரு அம்பு வச்சுட்டு இருக்கான் இல்லையா? அப்படிப்பட்ட மன்மதனுக்கு இவன் வசப்பட்டு இருக்கான். யாரு? சிவன். அப்படின்னு அர்த்தம், பார்வதிக்கு வசப்பட்டு இருக்கான். பட் அப்படி வசப்பட்டு இப்போ சரஸ்வதிக்கு வசப்பட்டு பிரம்மா இருக்க, பார்வதிக்கு வசப்பட்டு சிவன் இருக்க, இவெல்லாம் அவனுக்கு. அதுக்கப்புறம் இந்திரன், மகேந்திரன் இருக்கான், அவன் தேவேந்திரன். அவன் என்ன அப்படின்னு சொன்னா இந்திராணி இடத்துல வசப்பட்டு இருப்பான்.
அந்த இந்திரனுக்கு அந்த இந்திரனுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா ஆயிரம் கண்கள் உடையவன். ஆக அவன் வந்து என்ன பண்றான், தன்னுடைய மனைவியான இந்திராணிக்கு வசப்பட்டிருக்கான். பிரம்மா சரஸ்வதிக்கு வசப்பட்டிருக்கான், சிவன் பார்வதிக்கு வசப்பட்டிருக்கான், இந்திரன் ஆஹ் இந்திராணிக்கு வசப்பட்டிருக்கான். இவைகள்லாம் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் எதிரா அப்படின்னு சொன்னா, தாசான் அந்த பிரம்மாவுடைய மனைவி, சிவனுடைய மனைவி, இந்திரனுடைய மனைவி, இவர்களெல்லாம் பிராட்டியுடைய அனுகிரகத்தை பெற்றதுனால்தான் அவர்களுக்கு அவருடைய கணவன்மார்கள்லாம் இவாளுக்கு அடங்கி நடக்கிறான். அவ்வளவு பிரசித்தியா இருக்கக்கூடிய பசுபதியானவன், பிரஜாபதியானவன், இந்திரன், இவர்களெல்லாம் அவளுக்கு வசப்பட்டு நிற்கிறானே அப்படின்னாக்க அது பிராட்டியின் அனுகிரகத்தினால்தான் சொல்ற. அதாவது பரிணதி துதியைகி பாவ பாவலேசை ஸ்துதி, பாவலேசை ஸ்துதி, உன்னுடையதான சங்கல்ப சிறு துளிகள் இருக்கும் இல்லையோ, அதனால்தான் அவர் சொல்லிட்டான்னு சொல்ற. அதனால லோகம் மொத்தம் பிராட்டியினுடைய கடாட்சத்துக்கு உட்பட்டதாக அவைகள் அந்த பெருமையுடையதாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சாதிக்கிறார்.